தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமானை பற்றியும் நாம்தமிழர் கட்சியை பற்றியும் அண்ணன் சேகுவரா ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு அருமையான கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாம்தமிழர் கட்சி அரசியலில் வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அதிமுகவிற்கு பரம்பரையாக வாக்களித்த குடும்பமும் திமுகவிற்கு பரம்பரையாக வாக்களித்த குடும்பமும் தான் இருந்துச்சு. ஆனால் நாம்தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் அரசியலில் வந்ததற்கு பிறகு பரம்பரையாக அதிமுகவிற்கு வாக்களிக்கும் குடும்பத்திலிருந்தும் பரம்பரையாக திமுகவிற்கு வாக்களிக்கும் குடும்பத்திலிருந்தும் ஒவ்வொரு ஓட்டு அண்ணன் சீமானிற்கு விழுகிறது அப்படிங்கிற மாதிரியும், இதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் அண்ணன் சீமானிற்கு இரண்டு ஓட்டுகள் விழுந்தாலே அதிமுக திமுகவும் பெட்டி படுக்கையை கட்டிக்கொண்டு அவர்களை வீட் அவர்களின் வீட்டை பார்க்க கிளம்பிவிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி நாம்தமிழர் கட்சி தொண்டர்களை முறுக்கேற்றும் வகையில் அண்ணன் சேகோரா ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு பேச்சை பேசியிருக்காரு. அந்த காணொலியை நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
பரம்பரை திமுக, பரம்பரை அண்ணா திமுக இருக்கிறானா இல்லையா? இருக்கிறாங்களா இல்லையா?
இருக்கிறாங்க. வீட்டுகளில் பெரிய பெரிய சின்னங்களை வரைஞ்சு போட்டா இன்னும் இருக்கிறாங்க.
இருக்க இன்னைக்கு இருக்கான். பரம்பரையா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல இருக்க நாலு ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா திமுக தான் நாங்க ஓட்டு போடுவோம்னுவான், இல்ல அண்ணா திமுக தான் ஓட்டு போடுவோம்னா. அந்த காலம் மலையடிச்சு அந்த வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா சீமான நம்புறான், நாம் தமிழர் நம்புறான். இது உண்மை. இது நீங்க ஏத்துக்கிறீங்க ஏத்துக்கிறீங்க, நான் நான் அடிச்சு சொல்றேன். வீட்டுக்கு ஒரு ஓட்டு, வீட்டுக்கு ஒரு ஓட்டு, வீட்டுக்கு ஒரு ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த இலக்கை நோக்கி நகருதுன்ற நானு.
இல்லை, வீட்டுக்கு ஒரு ஓட்டு.
அந்த ஆமா ஆமா வீட்டுக்கு ஒரு ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா போட தயாராயிட்டாங்க.
நாம் தமிழர் கட்சி வந்து வீட்டுக்கு ஒரு ஓட்டை நோக்கி இருக்கு.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் வரும் சார் வீட்டுக்கு ஒரு ஓட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்ஃபார்மா இருக்கும். ரெண்டு ஓட்டு வாங்கினா முடிஞ்சிச்சு உங்க கதை. மொத்தமா பொட்டி பட்டிகள்லாம் அந்த திராவிட இயக்கங்கள் வந்து கட்டிக்க வேண்டியதுதான்.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலான்.